ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு ஓல்டு எடிஷனும் முடிச்சு கொடுத்தாச்சு, நியூ எடிஷனும் வந்து முடிச்சு கொடுத்தாச்சு. நியூ எடிஷனில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா டாப்பிக்கும் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருங்க. அதுக்கான முழு PDF வரணும். அது மேக்ஸிமம் நைட்டுக்குள்ளே இல்லை நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு வந்து கலைச்சொற்கள் வந்து நிறைய பேர் புக்கில்ன்றதுனால அது தனியாக கொடுத்துடணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அறிவை விரிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு யூனிட்டை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட நூல்கள் கொடுத்து அதோட ஆத்தர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் ஒரு கிளாஸ் நம்ம பார்த்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து இதுவாக இருக்கும். அதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ எல்லாத்தையும் உங்களுக்கு தொகுத்து வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்குங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நாளைக்கு வந்து இது டெஸ்ட் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி அந்த வீடியோ எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. சண்டே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிவிடுவேன். அதனால் அதுக்கு நீங்கள் தயாராகும் பொருள் தான் வந்து தமிழ் நம்ம வேகமாக வந்து முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட்ல நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், முனைவர் சேதுமதி மணியன். இது நம்ம ஓல்டு புக்லேயே பார்த்துருப்போம், இருந்தாலும் திருப்பி பார்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஸோ நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், முனைவர் யாருங்க, சேதுமணி மணியனுடைய தான். தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். யாருங்க? தமிழின்றி தமிழ் எழுதுவோம் வந்து மா நன்னன். பச்சை நிழல் அப்படின்னா உதயசங்கர். பச்சை நிழல் அப்படின்னா உதயசங்கர். ஓகேங்களா? நீங்க சின்ன சின்ன வேடா குழு வேடா போட்டு வச்சீங்கன்னா நீங்க ஆப்ஷன் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழை காக்க சேதுமணி வந்தாரு அப்படின்னு பொண்ணா போச்சுங்க. ஓகேங்களா? ஸோ தவறின்றி நன்னா பேசணும் அப்படின்னு சொல்லுங்க. தவறின்றி நன்னா பேசணும், அப்ப நன்னன். ஓகேங்களா? ஸோ பச்சையோட நிழல்ல உதயம், பச்சையோட நிழல்ல உதயம் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஐ மீன் ஞாபகம் வச்சுன்னா உங்க ஆப்ஷன் பார்க்குறப்ப ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. குயில் பாட்டு பாரதியார், இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். குயில் பாட்டு பாரதியார். அதுவும் அந்த பறவை போல யாருங்க, முகமது அலி. ஓகேங்களா? ஸோ அதுவும் அந்த பறவை போல முகம் இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை. ஓகேங்களா? உலகின் மிகச்சிறிய தவளை ராமா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சு, கத்திச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உலகின் மிகச்சிறிய தவளைனா ராமகிருஷ்ணன். அடுத்து பாருங்க, திருக்குறள் தெளிவுரை வ உ சி. யாருங்க? வ உ சிதம்பரனார். திருக்குறள் தெளிவுரை வந்து பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் வந்து தெளிவுரையா சிதம்பரத்துல வாசித்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் ராஜநாராயணன். ஓகேங்களா? ஸோ சிறுவருக்கு நாடோடி கதைகள் வந்து ராஜா வந்து சொன்னாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுவருக்கான நாடோடி கதைகளை ராஜா சொன்னாரு, அப்ப ராஜ நாராயணன். அடுத்து ஆறாம் திணை. யாருங்க? ஆறாம் திணை. ஸோ ஆறாத அந்த திணை இருந்தா, ஆறாத திணை இருந்தா மருத்துவர் சிவராமனை போய் பார்க்கணும். ஆறாத புண்ணு இருந்தா மருத்துவர் போய் பார்க்கணும். அது மாதிரி ஆறாத திணை அப்படின்னா ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன்.
அடுத்து சிறந்த சிறுகதைகள் 13. சிறந்த சிறுகதைகள் 13. ஸோ சிறந்த சிறுகதைகள் 13 வள்ளி வந்து கண்ணங்கிட்ட கொடுத்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வள்ளி கண்ணன். சிறந்த சிறுகதைகள் 13 வள்ளி வந்து கண்ணன் கிட்ட கொடுத்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வள்ளி கண்ணன். குட்டி இளவரசன், இது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ ஸ்ரீராம் வந்து ராம் வந்து குட்டி இளவரசனா வந்து பதவி ஏத்துட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியரின் டைரி, ஆசிரியரோட டைரி எடுத்து அக்கில் வச்சுன்னு போனாரு. ஆசிரியரோட டைரி எடுத்து அக்கில் வச்சுன்னு போனாரு. அப்போ ஆசிரியர் டைரி அப்படின்னா அக்கில் அப்படின்னா அகிலா. ஓகேங்களா? அடுத்து தக்கையின் மீது 4 கண்கள் யாருங்க? கந்தசாமி. ஓகேங்களா? ஸோ கந்தசாமி என்ன பண்ணாரு? தக்கை மீதே மீன் பிடிக்க போயிருந்தாரு. அதனால தக்கை மீதே வந்து கண்ணு வச்சிருந்தாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கந்தசாமி. ஓகேங்களா? அடுத்து திருக்குறள் கலைஞர் உரை. ஸோ இதிலே வந்துடுச்சு யாரோட இதுன்னு. கலைஞருக்கு மு கருணாநிதி உடையத்தான் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் கலைஞர் உரை. என் கதை. ஸோ என் கதை யார் எழுதுங்க? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேங்களா? ஸோ என் கதையை எழுதுறதுக்கு நாமக்கலுக்கு போனேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என் கதையை எழுதுறதுக்கு எங்கே போனேன்? நாமக்கலுக்கு போனேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நாமக்கல் கவிஞர். வேருக்கு நீர், வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். ஸோ ராஜாவும் கிருஷ்ணனும் வேருக்கு எத்துமே என்ன பண்ணாங்க? நீரை ஊத்துனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாவும் கிருஷ்ணனும் வேருக்கு எத்தனை நீரை ஊத்துனாங்க. நாற்காலிக்காரர் முத்துசாமி. நாற்காலிக்காரர் முத்துசாமி. ஓகேங்களா? ஸோ நாற்காலி விற்கிறவர் முத்துசாமி. ஒரு சின்ன சின்ன குழுவேட்டு இதுன்னு போட்டுச்சு உங்களுக்கு வந்து மறக்காது. அறமும் அரசியலும் மூவா. ஸோ நீங்க அறமும் அரசியலும் பண்ணீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? மூவை வாங்கி தடவணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும் அறத்துலையும் அரசியல்லையும். அதனால மூ வாங்கி தடவணும். அப்போ மூவா, மூ வரதராசனார். தமிழரின் தத்துவ மரபு. ஸோ தமிழரோட தத்துவ மரபு வந்து எப்படி இருக்கும்? ஸோ அருமையா இருக்கும். அருணன். எண்ணங்கள், எண்ணங்கள் வந்து பார்த்தோன்னா உதயமூர்த்தி. ஸோ எண்ணங்கள் வந்து எப்பவுமே என்ன பண்ணணும்? ரொம்ப உதயமா வந்து இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உதயமூர்த்தி, எண்ணங்கள் வந்து உதயமூர்த்தி. ஓகே, நம்ம மறுபடியும் ரிவிஷன் பார்த்தலாம் பாருங்க. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும்? சேதுமதி. தவறின்றி தமிழ் எழுதுவோம் நன்னன். பச்சை நிழல் உதயசங்கர். குயில் பாட்டு பாரதியார். அதோ அந்த பறவை போல முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை அப்படின்னா ராமகிருஷ்ணன். திருக்குறள் தெளிவுரை வஉசி. சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் தனை மருத்துவர் கு. சிவராமன். சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழில் வே. ஸ்ரீராம். ஆசிரியர் டைரி தமிழில் MP Akila. தக்கையின் மீது 4 கண்கள் கந்தசாமி. திருக்குறள் கலைஞர் உரை கலைஞர் மு. கருணாநிதி. என் கதை நாமக்கல் கவிஞர். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் முத்துசாமி. அரசியலும் அறமும் அரசியலும் மு. வரதராசனார். தமிழரின் தத்துவ மரபு அருணன். எண்ணங்கள் MS Udayamurthy.
ஸோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நூல்களும் அதனோட ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு நான் தனியாக வந்து கொடுத்துட்டேன். ஸோ இதனோட பிடிஎஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த பிடிஎஃப் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு New edition old edition முடிச்சு கொடுத்துட்டேன். என்னோட பிடிஎஃப் மட்டும் உங்களுக்கு வந்து கொடுக்கணும். இந்த ரெண்டு பிடிஎஃப் கொடுத்துட்டேன். அடுத்து வந்து ஒரு 6 கொஸ்டின் போட்டிருப்பேன். அந்த 6 கொஸ்டினுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வந்து நைட்டுக்குள்ளே கிடச்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு ஃபுல்லாக தயாராக வேண்டியது உங்களோட பொறுப்பு. நல்லா படிச்சு தயாராக இருங்க. அதே போல் ஜிகேவும் வந்து கொஞ்சம் படிச்சுட்டே இருங்க. அதையும் ஒரு பக்கம் வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தமிழ் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கன்றதால இது மேலே போயிட்டு இருக்கு. சைக்காலஜி வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.